பஞ்சாப் அணியை சுத்தலில் விட்ட நம்ம CSK, தோத்தாலும் ஜெயிச்சாலும் புள்ளி பட்டியலில் மாஸ் காட்டிய மஞ்சள் படை. இன்றைய போட்டியில் பஞ்சாப் அணிக்கே தெரியாமல் அந்த ஒரு சம்பவத்தை செய்த CSK, அதாவது CSK வெர்சஸ் பஞ்சாப் அணிகள் மோதிய இன்றைய போட்டி தொடங்கி டாஸை ஜெயிச்ச பஞ்சாப் அணி முதல்ல பந்து வீச்ச தேர்வு செஞ்சிருந்தாங்க. அதுவும் இந்த போட்டி நடைபெற்றதோ சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில், அதாவது CSK அணியோட ஹோம் கிரவுண்டில். அதனால் அந்த அட்வான்டேஜோட பேட்டிங் செய்ய களமிறங்கின CSK அணிக்கு அதிர்ச்சி மேலே அதிர்ச்சிகள் காத்திருந்துச்சுங்க. CSK அணியோட முதல் விக்கெட் விழுந்தது என்னமோ 9வது ஓவரில் தான். ஆனால் அடுத்த ஓவரான 10வது ஓவர்லேயே ரஹானே, ஜடேஜா, சிவம் துபேன்னு மொத்தமாக 3 விக்கெட்டுகளை இழந்துட்டாங்க. அதுவும் அந்த டைமில் நம்ம CSK அணியோட ஸ்கோரை பார்த்தீங்கன்னா வெறும் 70 ரன்கள் தான். எப்படி 10 ஓவருக்கு 3 விக்கெட்டை இழந்து 70 ரன்கள் மட்டும்தான் எடுத்திருந்தாங்க CSK. ஆக கிட்டத்தட்ட பாலுக்கு பால் தான் ரன்கள் அடிச்சிருந்தாங்களே தவிர ஏதோ T20 ஃபார்மேட்டில் விளையாடுற மாதிரி ஒன்றும் விளையாடவே இல்லைங்க. அதுலேயும் நம்ம ரஹானே இருக்கார் பாருங்க, இந்த மனுஷன் மட்டும் 24 பாலை எதிர்கொண்டு வெறும் 29 ரன்கள் மட்டுமே எடுத்திருந்தாப்புல. அதாவது அதிக பால்களை சாப்பிட்டு பேட்ஸ்மேனுங்களுக்கு ப்ரெஷரை போட்டதே இவரோட இன்னிங்ஸ் தாங்க. மேலும் 10வது ஓவருக்கு அப்புறமா கூட CSK பேட்ஸ்மேன்கள் எவ்வளவோ போராடியும் பெரிய சட்டுகளுக்கு போக முடியாமல் திணற தான் செஞ்சாங்க. அதுலேயும் கடைசி கட்டத்தில் களமிறங்கின நம்ம தல dhoni யோ ஒரு சிக்ஸர் மற்றும் ஒரு பவுண்டரி அடிச்சுட்டு ரன் அவுட் ஆயிட்டாப்லங்க. அதுவும் இந்த IPL சீசனில் நம்ம தல dhoni எப்போவுமே நாட் அவுட்டில் தான் போயிருக்காரு. இந்த மேட்ச்சில் தான் முதல் முறையாக இந்த சீசனில் அவுட் ஆயிருக்காப்ல. பின்னர் 20 ஓவர்கள் முடிவில் நம்ம CSK அணி 162 ரன்கள் எடுக்க அதனை சேசிங் செய்ய களமிறங்கிய பஞ்சாப் அணியோ என்னதான் சீரான இடைவெளிகளில் விக்கெட்டுகளை பறிகொடுத்து போட்டி அப்படி இப்படி கொஞ்சம் அப் அண்ட் டவுனில் போனாலும் கம்மியான இலக்கு என்பதால் இறுதியாக இந்த போட்டியில் பஞ்சாப் அணி வின் பண்ணிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த போட்டியில் CSK அணி தோற்று போனதால் CSK அணியோட பிளே ஆஃப் வாய்ப்பு எதுவும் கேள்விக்குறியாகுமான்னு கேட்டிங்கன்னா பெருசாக ஒன்றும் பாதிப்பு வராதுங்க. ஏன்னா CSK அணிக்கு இன்னமும் 4 போட்டிகள் மீதம் இருக்குது. ஸோ அதில் 3 போட்டிகளில் வின் பண்ணாலே ரன் ரேட்டில் அதிகமாக இருக்கிறதால நம்ம CSK அணி ஈஸியாக பிளே ஆஃபுக்குள்ளே போயிட முடியும். ஆகவே இந்த போட்டியில் தோற்று போனதால் நம்ம CSK fans யாரும் பெருசாக வருத்தப்பட வேண்டாம். மேலும் நம்ம சேனலை தொடர்ந்து நீங்கள் ஃபாலோ பண்ணியிருந்தீங்கன்னா இந்த தோல்வி ஒன்றும் உங்களை பெருசாக பாதிச்சிருக்காது. ஏன்னா 2 நாளைக்கு முன்னாடியே இந்த மேட்சோட ரிசல்ட் இதுதான் என்பதை நம்ம ஏற்கனவே இந்த ஜோதிட கணிப்பு வீடியோலையே சொல்லியிருக்கோம். சரி, நீங்கள் சொல்லுங்கள், இன்றைக்கி நடந்த இந்த மேட்சை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.